ஒவ்வொரு டீலையும் ஒவ்வொரு மெடிசன் இருக்குது. உலாங் டீ வந்து பிளாக்கு, க்ரீன் அந்த ரெண்டோட வேலையும் அந்த உலாங் டீ செய்யும். அது சூரிய ஒளி இருக்கும்போது தான் அந்த டீ தயாரிக்க முடியும். ஒயிட் டீ வந்து ஹார்ட் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்ல பெஸ்ட்டான டீ. எல்லாரும் சாப்பிடலாம். நோய் வராமல் தடுக்கும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அந்த ஒயிட் டீயில் இருக்குது. பிளாக் டீ வந்து பிளட்டு நல்லா சர்க்குலேஷன் பண்ணும், சுறுசுறுப்பாக வச்சுக்கும். கேன்சர் பேஷண்ட்டுக்கு அது ரொம்ப நல்ல உகந்ததாக இருக்குது. இப்போ க்ரீன் டீ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு சரியாகும். கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் இது சரி வரும். மலச்சிக்கல், நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி வகைகளுக்கு அந்த க்ரீன் டீ தேவைப்படுது. ஒரு கிலோ டீ பண்ணணும்னா ஒரு 5 கிலோ டீ லீஃப் தேவைப்படுது. 5 கிலோ டீ லீஃப் ஒரு ஆள் எடுத்து நம்மளுக்கு பண்ணும்போது அதில் லாபம் வந்து நம்மளுக்கு 1200 ரூபாய் லாபம் கிடைக்குது. நான் செய்கிற டீ வந்து மிஷின் மேட் கிடையாது. முழுக்க முழுக்க ஆர்கானிக் லீவ்ஸு, அது இல்லாமல் அதை வந்து ஹேண்ட்மேடு தான். ஹேண்ட்மேடு, ஹேண்ட் ரோல்டு, முழுக்க முழுக்க சன்ரை. டீ வாங்கி சாப்பிட்றவங்க அத்தனை பேரும் வந்து அந்த டீ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 100 பேர் சாப்பிட்றாங்கன்னா அதில் ஒரு 20 பேராவது அந்த டீ பேக் வாங்குறாங்க. அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டு அது அவங்களுக்கு அந்த மருத்துவ குணம் கரெக்டாக இருக்குது, நான் சொன்னது அப்படியே கரெக்டாக இருக்குது, அவங்க அந்த டீயை ஃபாலோ பண்ணுறவங்க திரும்பி என்கிட்ட கேட்குறாங்க. வணக்கம், என்னோட பேர் விமலா முர்ஷன். நான் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டத்தில் பேரகணின்ற கிராமத்தில் இருக்கேன். நான் வந்து ஒரு 10 வருஷமாக ஆர்கானிக்கில் டீஸ் பண்ணிகிட்ருக்கேன். டீ வகைகளில் வெரைட்டிஸ் வகைகள் green tea, black tea, white tea அப்படின்னு உள்ளாங் அப்படின்ற டீ பண்ணிகிட்ருக்கிறேன். அது கூட இல்லாமல் எங்களோட வீட்டு தேவைகளுக்காக கிச்சன் கார்டனில் எங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்கானிக் முறையில் இயற்கை வழியில் பண்ணிகிட்ருக்கிறேன். அதையே வந்து காய்கறிகளும் தயாரிச்சிட்ருக்கிறேன். இயற்கை வழியில் வர்ற அந்த டீஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது அதில் அப்படின்றதுக்காக அதை தேர்ந்தெடுத்து சிரமப்பட்டு செஞ்சேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ராணிமா தான் இந்த டீயை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நடந்து வரும்போது இந்த தேயிலையோட லீஃப் வந்து அந்த தண்ணியில் விழுந்து அந்த தண்ணியில் இருக்கிற அந்த அந்த தண்ணி அவங்களுக்கு அந்த சுவையாக இருந்ததுனால தான் அவங்க தான் இந்த டீ கல்ச்சரை ஏற்படுத்தினாங்கன்றது எனக்கு தெரியும். அதை சொல்லியிருக்கிறாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அது வந்து நேச்சுரலாக அவங்க அப்படி தான் எடுத்துகிட்டு வந்தது. இப்போ தான் வந்து அதை மாறி நம்ம சுகரு, பால் எல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்றதுனால அதோட ருசி தான் நம்மளுக்கு தெரியுமே ஒழிய அதில் இருக்கிற மருத்துவ குணம் தெரியாது. இப்போ இந்த மாதிரி ஹேண்ட்மேடு டீயில் நாங்கள் கொண்டு வர்றது வந்து நிறைய நோய்களுக்கு மருந்தாக இருக்கிறதுனால நாங்கள் அந்த சுகரு கொதிக்க வைக்கிறது அதெல்லாம் கிடையாது. அதை வந்து கவர்மெண்ட் வந்து அதை எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்த்து அதில் வந்து மருத்துவத்தன்மையெல்லாம் இருக்குது, நல்லா இது ஒரு பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குதுன்னு சொல்லி எனக்கு கவர்மெண்ட்லேருந்து நிறைய அவார்ட்ஸ் கிடச்சிருக்கு.
நான் செய்கிற டீ வந்து மிஷின் மேட் கிடையாது. முழுக்க முழுக்க ஆர்கானிக் லீவ்ஸு, அது இல்லாமல் அதை வந்து ஹேண்ட்மேடு தான். ஹேண்ட்மேடு, ஹேண்ட் ரோல்டு, முழுக்க முழுக்க சன்ட்ரை. எந்தவித மிஷினுமே உபயோகப்படுத்தி செய்யறதில்ல. அதில் வந்து நேச்சுரலாக, அது வந்து நேச்சுரலாக கிடைக்கிற டீ தான் நான் தயாரிக்கிற டீ. அதில் வந்து ஒவ்வொரு டீலையும் ஒவ்வொரு மெடிசன் இருக்குது. இப்போ க்ரீன் டீ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு சரியாகும், கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் அது சரி வரும், மலச்சிக்கல், நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி வகைகளுக்கு அந்த க்ரீன் டீ தேவைப்படுது. பிளாக் டீ வந்து பிளட்டு நல்லா சர்க்குலேஷன் பண்ணும், சுறுசுறுப்பாக வச்சுக்கும். கேன்சர் பேஷண்ட்டுக்கு அது ரொம்ப நல்ல உகந்ததாக இருக்குது. ஒயிட் டீ வந்து ஹார்ட் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்ல பெஸ்ட்டான டீ. எல்லாரும் சாப்பிடலாம், நோய் வராமல் தடுக்கும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அந்த ஒயிட் டீயில் இருக்குது. Oolang Tea வந்து பிளாக்கு க்ரீன் அந்த ரெண்டோட வேலையும் அந்த Oolang Tea செய்யும். அது சூரிய ஒளி இருக்கும்போது தான் அந்த டீ தயாரிக்க முடியும். இந்த மாதிரி மருத்துவ குணம் இருக்கிறதுனால எனக்கு அந்த டீ செய்யணுன்ற ஒரு ஆர்வம் வந்தது. அதை செஞ்சு அதை டெஸ்ட் ரிப்போர்ட்டில் அதெல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் தான் அதை வெளியில் கொடுக்க நான் ஆரம்பித்தேன். நார்மலாக வந்து நம்ம டீயை வந்து பால் ஊற்றி கொதிக்க வச்சு அந்த டீ பவுடரை போட்டு கொதிக்க வச்சு பால் ஊற்றி சுகர் ஆட் பண்ணி சாப்பிட்றோம். ஆனால் அதோட மெத்தடு வந்து கிடையாது. அந்த டீ லீஃபில் என்னோட கலர்ஸ் இருக்கோ அதை கொதிக்க வைக்கக்கூடாது. ஹாட் வாட்டர் மட்டும்தான் அதில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வச்சு அதை எடுத்து சாப்பிடும்போது அதில் இருக்கிறது வந்து மெதுவாக அதில் இறங்கும். அந்த இது வந்து கசப்பு தன்மை இல்லாமல் நம்மளுக்கு நல்ல மைல்டான டீ கிடைக்கும். இப்போ நார்மலாக நம்ம சாப்பிட்ற டீ அந்த ருசிக்காகவும் ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்காகவும் தான் சாப்பிட்றோம். மெயின் வந்து அந்த மெத்தட் தான் இப்போ நீலகிரியில் நம்மளுக்கு இருக்குது. எல்லாரும் ஹேண்ட்மேட் பண்ணுறதில்ல, எங்களை மாதிரி கொஞ்சம் சில பேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மாறணுன்னா எல்லாரும் ஹேண்ட்மேடுக்கு திரும்ப வேண்டியதாக இருக்கும். அது ஒரு வாழ்வாதாரமும் எங்களை பாதிக்கும். ஏன்னா நிறைய டீ தான் இங்கே இருக்குது. அதனால் அப்படி எல்லாரும் பண்ண முடியாததுனால அந்த டீயில் போயிடுச்சு. என்னோட டீக்கு வந்து இப்போதைக்கு வந்து எனக்கு கவர்மெண்ட் தான் சப்போர்ட் பண்ணுது. எல்லா இடங்களுக்கும் ஸ்டால்ஸ் தராங்க. டீ போர்டாக இருக்கட்டும், அக்ரியாக இருக்கட்டும், எஸ்ஏஜியாக இருக்கட்டும், அங்கே எல்லா இடங்களுக்கும் எனக்கு ஃப்ரீயாக அவங்க ஸ்டால் தராங்க. அந்த ஸ்டாலில் நான் போகும்போது எல்லா இடத்துலையும் டீ ஃப்ரீயாக கொடுப்பேன். நான் டீ அந்த மெத்தடை போட்டு காட்டி ஃப்ரீயாக கொடுப்பேன். அந்த டீ வாங்கி சாப்பிட்றவங்க அத்தனை பேரும் வந்து அந்த டீ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 100 பேர் சாப்பிட்றாங்கன்னா அதில் ஒரு 20 பேராவது அந்த டீ பேக் வாங்குறாங்க. அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டு அது அவங்களுக்கு அந்த மருத்துவ குணம் கரெக்டாக இருக்குது, நான் சொன்னது அப்படியே கரெக்டாக இருக்குது, அவங்க அந்த டீயை ஃபாலோ பண்ணுறவங்க திரும்பி என்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு டீ வேணும்னு சொல்கிறாங்க. அவங்களோட சொந்தக்காரர், நெய்பர்ஸ் அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் இதை தெரியப்படுத்துகிறாங்க. அவங்க அதை வந்து எங்கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க. பெரிய லெவலில் இல்லைனாலும் சின்ன லெவலாக தான் போயிட்டுருக்குது. வெளி பசங்க எக்ஸ்போர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இப்போது ஆர்கானிக் சர்டிஃபிகேட் எனக்கு நேற்று தான் வந்திருந்தாரு சார், வெரிஃபிகேஷன் வந்திருக்காரு. இந்த 2 மாதத்தில் ஆர்கானிக் சர்டிஃபிகேட் கிடைச்சிரும். அவங்க எக்ஸ்போர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போக தயாராக இருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட்டுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்.
சாகுபடி ஒரு நாற்று நட்டோன்னா அது 2 வருஷத்துல செடியா நல்ல செடியா ஓரளவுக்கு மாறும். 2 வருஷத்துலேருந்து 5 இயர்ஸ்க்குள்ள நல்லா மாறும். அது வந்து காலம் காலம் வரையிலும் அந்த பயிர் அப்படியே இருக்கும். அதை நம்ம கவாத்து ஒரு 5 வருஷம் 3 வருஷத்துல ஒரு டைம் கவாத் பண்ணி அதை வந்து நல்லா எல்லாத்தையும் பூமிக்குள்ள அந்த கவாத் பண்ண வேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா புதைச்சி மழை நாளில் நல்லா கால்வாய் எடுத்து விட்டு தண்ணி நல்லா தேங்க வச்சு அதுக்கு உண்டான உரத்தை நம்ம கொடுத்தா அது எப்போதுமே கொடுத்துட்ருக்கோம். இந்த லீப் பொறுத்தளவு நான் எடுக்கிற லீப் பொறுத்தளவு 4 நாள் 5 நாள்ல எடுத்துக்கிட்டே இருக்கணும். சாதாரண டீ வந்து கொஞ்சம் லீவ்ஸ் வந்து பெரிய பெரிய லீவ்ஸாக இருக்கும். அந்த லீவ்ஸ் அந்த மிஷினரியில் வச்சு தான் அந்த நார்மல் டீ பண்ண முடியும். என்னோட லீவ்ஸ் அப்படி கிடையாது. சின்ன சின்ன அந்த கொழுந்துகள் அந்த வர அந்த கொழுந்துகளை மட்டும்தான் எடுத்து அதில் கைகளால் பண்ண முடியும். அதனால இது ஒரு பெஸ்ட் குவாலிட்டியான டீயாக என்னோடது கிடைக்கும். அது ஒரு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கைகளால் ரோல் பண்ணுறது அது மிஷினால் ரோல் பண்ணும், ரோலிங் பண்ணும். நம்ம சன்ட்ரை பண்ணுறது அது வந்து அந்த மிஷினில் ஹீட் பண்ணுறோம். இதுதான் அதோட டிஃப்ரெண்ட் இருக்குமே. சேஞ்சஸ் வந்து கசப்பு தன்மை, அந்த டேஸ்ட்டு அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும், மாறுபடும். என்னோட லேண்டில் வந்து நான் மாதம் வந்து 500 கேஜி வரைக்கும் தான் என்னால் கொடுக்க முடியும். இது பெரிய லெவலில் போகும்போது நம்ம பக்கத்து பக்கத்து சைட்டில் இருக்கிற ஆர்கானிக் ஃபீல்டில் தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணிக்கலான்ற ஒரு தைரியம் தான். நம்ம சொந்தக்கார லேண்ட் இருக்குது, அவங்கக்கிட்ட அந்த டீ லீப்பை பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். எவ்வளோ வேணாலும் அந்த குவான்டிட்டி கேட்கும்போது நம்ம கொடுக்க முடியும். என்னோட டீ நல்லா இருக்குன்னு சொல்லி நிறையா அவார்ட்ஸ் கிடைச்சது. வெளியே இருந்து ஆட்கள் எல்லாம் என் வீட்டுக்கு வந்து பார்க்கறதும் அந்த மாதிரி இருக்கும்போது தான் இப்போ எங்கள் ஊரில் இருக்கிற ஜனங்களுக்கே தெரியும் இந்த டீயில் இந்த மாதிரி இருக்குது, மருத்துவ குணம் இருக்குன்னு. இப்போ அவங்களும் எங்கிட்ட இருந்து அந்த டீயை வாங்க சாப்பிட்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. யார் வந்தாலும் இந்த டீ இந்த மாதிரி இருக்குது, எங்களுக்கு கை கால் வலி போகுது, எங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் இருக்குது, தலைவலி இல்லாமல் இருக்குது அப்படின்னு அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது இன்னும் கொஞ்சம் நாட்கள் எடுக்கும். எடுத்து நான் வளர்ந்து என்னோட ஃபினான்சியல் ரீதியாக நான் நல்லா இருந்தால் தான் அது தெரிய வரும், எல்லாருக்கும் தெரிய வரும். அது வரைக்கும் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இது 10 வருஷம் ரிஸ்க் எடுத்துருக்கிறேன். இனி ஒரு 5 வருஷம் ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறேன். 1 கிலோ டீ பண்ணணும்னா ஒரு 5 கிலோ டீ லீஃப் தேவைப்படுது. 5 கிலோ டீ லீஃப் ஒரு ஆள் எடுத்து நம்மளுக்கு பண்ணும்போது அதில் லாபம் வந்து நம்மளுக்கு 1200 ரூபாய் லாபம் கிடைக்குது. அது வந்து இப்போ 1 கேஜி 2 கேஜி 5 கிலோ 10 கிலோ 50 கிலோன்னு போகிறது வந்து 100 கேஜி தாண்டினா தான் என்னோட வருமானம் நிலைநாட்டி இருக்க முடியும். ஒரு 1000 முறை தவறு பண்ணி தான் இந்த டீயை வந்து என்னால் எடுத்துகிட்டு வர முடிஞ்சது. நாங்கள் எங்கேயும் படிக்கலை. இப்போ நான் மற்றவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன். இவ்வளோ நாளும் அதை ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து அந்த டீ எப்படி பண்ணுறது என்னன்றதை பார்த்து அதை சரி வர எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நான் ட்ரைனிங் இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க செஞ்சிட்ருக்காங்க. நான் ட்ரைனிங் கொடுத்தவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் பேர் செஞ்சிட்ருக்குறாங்க.
இனி நான் மட்டும் செஞ்சால் பத்தாது, எல்லாரும் செஞ்சால் தான் அதில் முன்னேற முடியும். தாத்தா பாட்டி காலத்தில் அவங்க எதை யூஸ் பண்ணாங்களோ அதை யூஸ் பண்ணலான்றதுக்காக சோப்பு, ஹேர் ஆயிலு, ஷாம்பு அந்த மாதிரி பண்ண தொடங்கினேன். அது என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். அது அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து இப்போ ஸ்டால் போகும்போது அதையும் கூட எடுத்துகிட்டு போகலாமேன்னு எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போகும்போது அதை அங்கேருந்து வாங்கினவங்க வந்து திரும்பி திரும்பி எங்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறாங்க. நான் பெரிய லெவலில் கொடுக்க முடியல, என்னால் முடிஞ்ச அவங்களுக்கு அதை வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லா மூலிகைகளும் வச்சு அந்த மூலிகை குளியல் சோப்பாகவும், ஹேர் ஆயிலாகவும், ஷாம்பூவாகவும், ஹேர் டையாகவும். நம்மளுக்கு அந்த ஹேர் டையில் தான் கேன்சர் வருது, அப்படியெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்ணுக்கு எஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதை ஓரளவுக்கு நம்ம செய்ய செய்ய இன்னும் நிறைய அந்த ஐடியாஸ் வருன்றதுக்காக அதை செஞ்சு எங்கள் பக்கத்து வீட்லேயா இருக்கட்டும், எங்கள் ஊர்கள்லையா இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் கொடுக்க ஆரம்பித்தேன். அதோட ரிசல்ட் இப்போ நல்லா கிடச்சிருக்குது. இப்போ ஒவ்வொருத்தராக, இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான், ஒவ்வொருத்தராக கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, கொடுத்துட்ருக்குறேன். மூணு ஹேர் டையாக இருக்கட்டும், சோப்பாக இருக்கட்டும், ஷாம்புவாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே ஃபார்முலா தான். அதில் வந்து இப்போது இங்கேயே பார்க்குறீங்க, இங்கேயே இருக்கும். உங்கள் இந்த செடியெல்லாம் இங்கேயே இருக்கும். சோற்று கற்றாழை, செம்பருத்தி பூவு, செம்பருத்தியோட லீவ்ஸு, புதினா, துளசி, கரிசலாங்கண்ணி, கடுக்காய், இந்த மாதிரி பாசிப்பயிறு, வெந்தயம், கடுகு, கருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதை ஜெல்ஸாக எடுத்து சோப்பு கொடுக்குறேன். அதை பவுடராக எடுத்து ஹேர் டை கொடுக்குறேன். அதை வந்து நுரைக்க வச்சு இப்போ சோப்புக்காய் சிக்கக்காய் சேர்த்து ஷாம்புவாக கொடுக்குறேன். அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு லெமனும் லெமன் கிராஸ் ஆயிலும் பயன்படுத்துகிறேன். இப்போ நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் என்ன பண்ணாங்களோ அதையும் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வரும்போது நோய் இல்லாத வாழ்க்கையாக இருக்கும்ன்றதுக்காக நான் இதை தேர்ந்தெடுத்துருக்கிறேன். நம்மளை பார்த்து இன்னும் 10 பேரும் அதில் வர முடியும், அந்த 10 பேரை பார்த்து இன்னும் 10 பேர் வர முடியுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த ஆர்கானிக் காய்கறிகளாக இருக்கட்டும், டீயாக இருக்கட்டும், இந்த ஹேண்ட்மேட் சோப்பு இந்த மாதிரி பண்ணுறத எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ இப்போது அழிவின் விளிம்பில் இருக்குது இல்லைங்களா? இதுலேயே அது எல்லாத்தையும் இப்போ ஒவ்வொன்றா வந்து அதை கண்டுபிடிச்சி அதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இப்போ நம்ம தெரியப்படுத்திட்டு போனோன்னா பிற்காலத்தில் நம்ம பசங்கெல்லாம் அதை தெரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி வளர்க்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வளர்ப்பாங்க. அதுக்காக வேண்டி அதை செய்யணும்.